உங்களுடைய லக்னாதிபதியும் சரியான அமர்வு இல்லாததுனால நீங்கள் கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே பல்வேறு சவால்களையும் உங்களுடைய நண்பனே உங்களுக்கு எதிரியாகவும் உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய விமர்சனமே உங்களுக்கு எதிராகவும், உங்களுக்கு எதிரின்றது வேற இடத்துல இருந்து வந்திருக்காது, உங்க கூடவே உங்களை வச்சு உங்களை வந்து கிடைச்சிச்சுன்னு தான் சொல்லணும். இத்தனை நாள் நீங்க மற்றவங்க கட்டுப்பாட்டுல உங்களுக்கு பிடிக்கலைனாலும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். வேலையில உங்களுக்கு எப்படி இருக்குன்றது சொல்லியாச்சு. காதல், திருமணம், சுக்கிரன் கேது இணைவு பெறும்போது நீங்க உங்களுடைய காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கையில. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசி பலன்களை தொடர்ந்து கவனித்து வந்து உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரிவிக்கிறீங்க. அதற்காக மிகவும் நன்றி. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. மேஷ ராசினருக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது மேஷ ராசியினருக்கு இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஏழரை சனி தொடங்கி இருக்கு. ஏழரை சனி தொடங்கியது முதலே உங்களுடைய லக்னாதிபதியும் சரியான அமர்வு இல்லாததுனால நீங்கள் கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே பல்வேறு சவால்களையும் பல்வேறு இடத்தில் அவமானத்தையும் ஏற்படுத்தியிருக்கும். உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அதாவது ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு செவ்வாய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்தபோது உங்களுடைய நண்பனே உங்களுக்கு எதிரியாகவும் உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய விமர்சனமே உங்களுக்கு எதிராகவும் முன் வந்திருக்கும். நீங்க எங்கேயோ ஏதோ ஒரு கருத்துக்களை யாருக்காவது சொல்லியிருந்தீங்கன்னா அதையே வச்சு உங்களை மடக்கி இருப்பாங்க கடந்த ஆகஸ்ட் மாதத்துல. ஏன்னா உங்க லக்னாதிபதி உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்திருக்காரு. செவ்வாய் உங்களுக்கு 6ல இருக்கும்போது அங்கு சனியோட பார்வையும் வந்து விழுது. இதனால உங்களுக்கு எதிரின்றது வேற இடத்துல இருந்து வந்திருக்காது, உங்க கூடவே உங்களை வச்சு உங்களை வந்து கட்டுப்படுத்துறதுன்னு இருக்கும். இத்தனை நாள் நீங்க வந்து வேற ஒருத்தரோட கட்டுப்பாட்டுல இருந்திருப்பீங்க. மற்றவங்க சொல்றதை கேட்டுதான் ஆகணும், வேற தலையெழுத்து இல்லைன்ற மாதிரிதான் உங்களுக்கு கடந்த 3 மாதமா போயிருக்கும். அதுல கடைசி ஆகஸ்ட் மாதம் உங்களை வச்சு உங்களை கட்டுப்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? உங்க சொந்தத்தை வச்சே, உங்க உறவை வச்சே, உங்க வார்த்தைகளை வச்சு உங்களை கண்ட்ரோல் பண்றதுன்றது உங்களுக்கு நிகழ்ந்திருக்கும். அது இந்த செப்டம்பர் மாதம் விலகுது. இந்த செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் நீங்க கொஞ்சம் பொறுமையா தாங்க இருக்கணும். ஏன்னா செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி உங்களுக்கு 7ஆம் இடத்துல உங்க லக்னாதிபதி வராரு. அப்போ மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாத பிற்பாதி ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம், கடந்த 3-4 மாதங்களை கம்பேர் பண்ணும்போது.
சரிங்களா? சரி, உங்களுக்கு 6ஆம் இடத்துல புதன் உச்சம் அடைகிறாரு. அது எப்படி இருக்க போகுது? அதாவது என்னன்னா, புதன் உச்சம் அடைகிறாரு, அங்கு சனி பார்வை விழுது. புதன்ன்றது ரொம்ப வேகம் எடுக்கும் கிரகம், கடகடடன் பண்ணிடுவாரு. சனின்றவர் எப்படி ரொம்ப ஸ்லோ, மந்தமான கிரகம், ரொம்ப பொறுமையா தான் வேலை பார்ப்பாரு, ரொம்ப பொறுமையா தான் எல்லாத்தையும் செய்வார். இவங்க ரெண்டு பேரோட பார்வை இப்போ மோதி கொள்ளும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, வேலையை கடகடன்னு செய்யணும்னு தோணும், ஆனா பொறுமையா தான் போகும். உங்களுக்கு ஐடியாஸ் கடகடன்னு வரும், ஐடியாஸ் பிளான்ஸ் எல்லாமே அடுத்து என்ன பண்ணலாம் எல்லா முயற்சிகளும் முடிவுகளும் உங்களுடைய சிந்தனையில வேக வேகமாக ஓடும். ஆனா செயல்திறன் மெதுவாக தான் இருக்கும். ஏன்னா சனியும் புதனும் சமசப்தம பார்வையில இடம்பெறாங்க. அதனால இந்த ஒரு குழப்பம் நீடிக்க தான் செய்யும். ஆனா உங்களுக்கு இப்ப தெளிவான சிந்தனை கிடைக்கும். ஏன்னா குருவோட பார்வை உங்க லக்னாதிபதி மேல விழுது. ஓகேங்களா? உங்களுக்கு 7ஆம் இடமான துலாம் வீட்டில் செவ்வாய் அமர்வு இருக்கு. அந்த இடத்துல குரு பார்வை விழுறதுனால இத்தனை நாள் நீங்க கடந்து வந்த பிரச்சனை, இத்தனை நாள் உங்களை மத்தவங்க கட்டுப்படுத்திருப்பாங்கல்ல, இப்போ உங்களுக்கு அந்த சுதந்திரம் கிடைச்சிச்சு. ஆமாங்க, உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சுன்னு தான் சொல்லணும். இத்தனை நாள் நீங்க மத்தவங்க கட்டுப்பாட்டுல உங்களுக்கு பிடிக்கலைனாலும் அவங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். இப்ப அப்படி கிடையாது. இப்ப எப்படி இருக்குதுன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களால செயல்படுத்த முடியும். மத்தவங்களை வச்சு நீங்க அந்த வேலையை செஞ்சு முடிச்சுப்பீங்க. சரிங்களா? அதனால உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பிற்பாதி ரொம்பவே நல்லதா தான் இருக்கு. ஓகே, வேலையில உங்களுக்கு எப்படி இருக்குன்றது சொல்லியாச்சு. காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னா, சுக்கிரன் கேது இணைவு 5ஆம் இடத்தில், அதாவது சிம்ம வீட்டுல சுக்கிரன் கேதுவும் இணைவு பெறுது. கடந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தது உங்களுக்கு ஓரளவுக்காவது நற்பலன்களை கொடுத்தது. ஆனா இப்போ 5ஆம் இடத்துல வருகின்ற செப்டம்பர் 13ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் கேது இணைவு பெறும்போது நீங்க உங்களுடைய காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். அப்போ லவ் பண்றவங்க டைம் கொஞ்சம் மினிமமா நீங்க வந்து வச்சுக்கோங்க. அவங்க கூட நீங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ அது கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துல உங்களுக்கு தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் உருவாகும்.
லேடிஸ்க்கு ஹெல்த் கேர் எடுத்துக்கோங்க. வீட்டில் எந்த லேடிஸ் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் அக்கறையாக நலம் விசாரிங்க. அதுவே உங்களுக்கு பல பிரச்சனைகளை குறைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்பட தான் செய்யும். ஏன்னா 12ஆம் இடத்துல இன்னும் சனி வக்ரத்திலே தான் இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்க தான் செய்யும். அதுவும் அது வீண் செலவுகளாக தான் இருக்கும். அதாவது 12ஆம் இடத்துல இருக்க செலவு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு வீண் செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்றதுனால உங்களுக்கு தேவையான செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு இருக்குன்றதுனால மற்றவங்களுக்காக நீங்க செலவு செய்யும் சூழ்நிலை உண்டாகும். ஆக செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பணம் வருமானம் குறைவாக இருக்கு அப்படின்னாலுமே செலவுகள் எக்கச்சக்கமா இருக்குங்க. இந்த நேரத்துல யாராவது பேங்க் லோன் அப்ளை பண்றீங்க, இல்லைன்னா நான் வந்து வெளியே வட்டிக்கு வாங்கலாம், நான் வட்டிக்கு கேட்டிருக்கேன் எனக்கு கிடைக்குமான்றவங்களுக்குலாம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன் புதன் இணைவே இருக்கு. புதன் உச்சம் அடைகிறாரு. அது வந்து எப்படின்னா செப்டம்பர் 15, 16ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் புதன் இணைவு, அந்த இடத்துல சனியோட சமசப்தம பார்வை சூரியன் புதன் மேல விழுது. அப்போ அரசு மூலமா நீங்க ஏதாவது உதவி பெறணும்னா அது கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பேங்க் லோனுக்காக யாருன்னா காத்துட்டு இருக்கீங்க, வெளியே வட்டிக்காக வாங்குறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க, இல்லை மருத்துவ செலவுகளுக்காக நீங்க வந்து மற்றவங்க கிட்ட நீங்க வந்து பணம் காசு கேட்டிருக்கீங்கன்னா அது எல்லாமே கிடைச்சிரும். அந்த மாதிரியான செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே ஏற்பட தான் செய்யும். மற்றவங்களுக்காக செலவு பண்றது, உங்களுக்காக செலவு பண்றது, இதுக்கு நடுவில் வீண் செலவுகள் அதிகமாக ஏற்படுதுன்னு வருகின்ற செப்டம்பர் மாதம் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதனால பட்ஜெட் போட்டுக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ செலவு பண்ணிக்கணும்னு முதலே ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்ன செலவுகள் இருக்குன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. இதை விட இன்னொன்று என்னன்னா, நீங்க வந்து செலவுகள் ஏற்படுற முன்னாடியே யாருக்காவது தான தர்மம், அதாவது ரொம்ப ஏழை எளியவர்களுக்கு தானம் தர்மம் பண்ணுங்க. அது மூலமா உங்கள் செலவுகள் குறையும். ஏன்னா இப்ப இந்த நேரத்துல உங்ககிட்ட காசு தங்கக்கூடாது நிற்கக்கூடாதுன்னும் போது அது நல்ல வழியில நம்ம அந்த செலவை கொண்டு போயிட்டோம்னா உங்களுக்கு அதுவே பின்னால இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா உங்களுக்கு வந்து சேரும்ல. அதனால நிலம், வீடு, வண்டி அப்படிதான் வாங்கணும்னு இல்லை, 4 பேருக்கு எளியவர்களுக்கும் நீங்க தானம் தர்மம் பண்ணலாம். அதுவும் உங்களை நல்ல முறையில பிற்காலத்துல வந்து சேரும். சரிங்களா? அதனால முடிந்த அளவுக்கு தான தர்மத்தை அதிகப்படுத்துங்க. அதுவே உங்களுக்கு நற்பயன்களையும் உண்டு பண்ணும். ஆக காதல், திருமணம், குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ரொம்ப மினிமமா டைம் ஸ்பெண்ட் பண்றது நல்லது. அதே மாதிரி திருமணத்துக்காக யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ, முக்கியமா லேடிஸ், மேஷ ராசி மேஷ லக்னத்தை சேர்ந்த லேடிஸு இந்த காலத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வரனாவே வரும். உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியான உங்களுக்கு விருப்பமான வரனே உங்களுக்கு வந்து சேரும். ஆனா ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃபேவரபுளா வராது. அதனால இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதத்தை நீங்க தவிர்த்துக்கலாம். அப்போ உங்களுக்கு நல்ல வரனாவே வந்து சேரும். ஆக மேஷ ராசியினருக்கு குடும்பத்திலையும் சரி, திருமணம் காதல் விஷயத்துலையும் சரி கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். மற்றபடி வேலை தொழிலெல்லாம் ஒரு முன்னேற்றம் இருக்கு. இப்போ உங்களால் என்ன செய்யணும்னு பிளான் பண்றீங்களோ அது தாராளமாக செய்ய முடியும். உங்களுடைய முயற்சிகள் இப்போ ஓரளவுக்கு வெற்றிகரமாகவே தான் இருக்கும். அட்லீஸ்ட் இப்போ நீங்கள் வந்து என்ன பிளான் பண்ணிருக்கீங்களோ அதை உங்களால் செயல்படுத்த முடியும். கடந்த 3 மாதமா பார்த்தீங்கன்னா உங்களால் எதுவுமே செயல்படுத்த முடியாம உங்க கையை கட்டி போட்ட மாதிரி மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நீங்க வந்து ஒரு வேலைக்கார மாதிரி வேலை செய்யற சூழ்நிலை வந்திருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது. இந்த செப்டம்பர் மாதம் உங்களால உங்களுடைய பிளான்ஸை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். குரு பார்வை உங்களுக்கு உங்களுடைய லக்னாதிபதி மேல விழுறதுனால கண்டிப்பா அது சக்சஸ்ஃபுல்லா அமையும். அதனால ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, செலவுகளை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப், ஃபேமிலி லைஃப்ல உங்களுடைய அக்கறையை மட்டும் காட்டுங்க. ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. லேடிஸ் கிட்ட ஆர்கியூமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. ரொம்ப அக்கறையா நடந்துக்கோங்க. ரொம்ப அக்கறையா ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம்.